Tamil சினிமாவில் தரமான படங்களை கொடுத்தவர்கள் தான் director S P Jagannathan. Director S P Jagannathan direct பண்ண top three cult classic Tamil மூவிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்ட் பிளேஸில் பார்க்க போகிற படத்தோட பேர் இது ஈ திரைப்படம் தான். இந்த ஈ திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா அவர்கள் லீட் அவுட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஜீவா அவர்களோட ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் மாஃபியாவை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட திரைப்படம் இந்த திரைப்படம் தான்.
மார்க்கெட்ல இருக்கிற தமா துண்டு பசங்க கூட என்ன தேவடியா புள்ளைன்னு தான் கூப்பிடுதுங்க.
உன் பொறப்பு தெரியாததே உனக்கு இருக்கிற பெரிய தகுதி தான். மொழி தெரியும், ஒரு மொழிக்கு மட்டும் சொந்தக்காரன் ஆயிடுவேன். அதனால தெவிடியா பையனா இருக்கிறதே பெரிய தகுதி தான்.
செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற படத்தோட பேர் பேராண்மை திரைப்படம் தான். இந்த பேராண்மை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அட்வென்ச்சர் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கும். ஜெயம் ரவி அவர்களோட கரியர்லேயே ஒரு சூப்பரான படம் இந்த படத்தை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர ஒவ்வொரு டைலாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட்டாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காமிச்சிருப்பாரு.
ஆனா ரத்தம் சிந்தி, வேர்வை சிந்தி, கண்ணீர் சிந்தி உழைச்ச உழைப்பாளிக்கு எதுவுமே கிடைக்காம, உழைக்காம சொகுசு வாழ்க்கை வாழ்றவனுக்கு மட்டுமே எல்லா சுகமும் பணமும் எப்படி போய் சேர்ந்துச்சு?
ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சினிமாலே வந்த one of the best triangle love story தான். இந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு இந்த படத்தை தமிழ் சினிமா ஆடியன்ஸ் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின்னு இருக்காங்க. அதுதான் இயற்கை திரைப்படம்.
காதலுக்காகவும் சாவக்கூடாது, காதலிக்காமையும் சாவக்கூடாது.
வெண்ணிற இரவுகளை மிக அழகாக திரைப்படமாக்கிய அந்த சாதனைகளில் ஒன்று இயற்கை.